எல்லாருக்கும் வணக்கங்க. KATRAL AZHAGU I A S ACADEMY சார்பாக உங்களை நான் வரவேற்கிறேன். ஸோ எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இந்த வீடியோவில் என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு ஃபார்ட்டி டேஸ் பிளான் நம்ம வந்து போட்டிருந்தோங்க. ஸோ இந்த ஃபார்ட்டி டேஸ் பிளான் அப்படிங்கிறது என்னென்னா, கடைசி நாற்பது நாட்கள் குரூப் ஃபோருக்கு இருக்குது. நம்ம டெய்லி வந்து கனெக்ட் ஆகலாம். வீடியோஸ் வந்து நம்ம டெய்லி என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். ஸோ ஒவ்வொரு பிளான் அது அதுபடி நான் ஒரு பிளான் போட்டிருந்தேன். என்னென்னா, அந்த தமிழில் இருக்கக்கூடிய ரெண்டு யூனிட்டுகள் ப்ளஸ் லெசன் ஜிஎஸ்னால் ஒரு மூணு லெசன், மேக்ஸ் ஒரு ஒன் ஹவர் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தேங்க. ஸோ ஆனால் நான் வந்து அந்த பிளானில் ஃபோர்டீன் டேஸ் வரைக்கும் நான் வந்து போட்டிருப்பேன். ஸோ மே ஒன்பது வரைக்கும் நான் போட்டிருப்பேன். ஸோ அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய நாட்கள் என்ன ஆச்சு என்ன அப்படிங்கிறதாங்க சொல்ல போகிறேன். ஸோ என்ன அப்படின்னா, நான் வந்து லாஸ்ட்டாக மே ஃபோர்டீன்லேயே மே நைனில் வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். நான் வந்து ஜிஎஸ் ஃபுல்லாகவே நான் ஒவ்வொரு நாளாக நோட்ஸ் எடுத்து நான் வந்து முடிச்சிட்டேன். ஏன்னா டைம் வந்து ரொம்ப எனக்கு போகிற மாதிரி இருக்குது. ஆனால் நான் முடிச்சுட்டு நான் கொஸ்டின்ஸ் போட்டுட்ருக்கேன் அப்படின்னு நான் வந்து சொல்லியிருப்பேன். அதுக்கடுத்து அந்த வீடியோவில் ஒரு வீடியோவில் அப்டேட் பண்ணியிருப்பேன், கொஸ்டின்ஸ் போட்டுட்ருக்கேன். ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒரு ஏழு நாட்கள் வந்து ஃபுல்லாக எடுத்துகிட்டு ஜிஎஸோட கொஸ்டின்ஸ் எல்லாமே போட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. ப்ளஸ் தமிழ் வந்து யூனிட் வைஸ் வந்து கொஸ்டின்ஸ் வந்து போட்டு பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அந்த கொஸ்டின்ஸ் போட்டு அதில் மார்க்லாம் வந்து எவால்வேட் பண்ணிட்டு எது இதெல்லாம் தப்பு, எந்தெந்த ஏரியாவில் வீக்காக இருக்கும், இன்னும் வந்து கொஞ்சம் ரிவிஷன் விட வேண்டிய ஏரியா என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த ஒரு ஏழு நாள் அப்படியே வந்து போயிடுச்சுங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஒன்பதுலேருந்து பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு, பதினாறு வரைக்கும். ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, கொஞ்சம் பர்சனல் ஒர்க் ரொம்பவே வந்து அதிகமாகிருச்சு. ஸோ அதனால் அதை வந்து தவிர்க்கவும் முடியல. ஸோ அதனால் ப்ரிப்ரேஷனே வந்து ஒரு ஐந்து நாட்கள் கிட்டத்தட்ட பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு வரைக்கும் வந்து நேற்று சொல்லப்போனால் அது வரைக்கும் வந்து ப்ரிப்ரேஷனே வந்து இல்லைங்க. ஸோ வந்து பண்ணவே இல்லை, டைம் வந்து கிடைக்கல. ஸோ அதனால் நம்ம வந்து சரி ஓகே என்னடா அப்படிங்கிற ஒரு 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 மைண்ட் செட்டில் தான் வந்து இருந்தேன். ஸோ இன்றைக்கி தான் சரி மறுபடியும் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம், வீடியோஸ் வந்து போட்டுடலாம் அப்படிங்கிறது பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் அப்போ தான் ஒரு திங்கிங் என்னென்ன அப்படின்னா, ஸோ நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் நாட்கள் தான் இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள். ஏன்னா நம்ம எப்போவுமே அந்த அந்த அஞ்சாந்தேதி ஒம்பதாந்தேதி எக்ஸாம்னால் நம்ம அஞ்சாந்தேதியோட நிப்பாட்டிடுவோம். ஸோ அஞ்சு நாள் அதோட. ஸோ அந்த அப்படி பார்த்தா ஒரு பத்து நாள் கிட்ட தான் வந்து இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம டெய்லி இந்த வீடியோ அப்டேட் பண்ணுறது, ஸோ இது விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஒரு பத்து நாள் நிப்பாட்டலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்கேன். ஸோ ஆனால் நம்ம வந்து என்ன பண்ணோம் அப்படிங்கிறத அன்னன்னைக்கு வரக்கூடிய வீடியோவில் கம் அப்படியே நான் வந்து ஆட் பண்ணிடுவேங்க. ஸோ இதெல்லாம் நான் அன்றைக்கி பார்த்தேன், நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம மேக்ஸிமம் வீடியோ வந்து ஒரு ஆறரை அந்த டயத்தில் நம்ம வந்து போடுறதுனால ஸோ அந்த அன்றைக்கி நாள் நான் மேக்ஸிமம் ஆறரை வரைக்கும் என்ன பண்ணணும், ஸோ அதை அப்படியே சொல்லிடுறாங்க. ஸோ இவ்வளோ தான் இது வந்து. இப்போ நம்ம கொஸ்டின்ஸ் டெய்லி கொடுத்துட்ருக்கோம், எல்லாருக்குமே தெரியும். டெஸ்ட் வீடியோஸ் வந்து கொடுத்துட்ருப்போங்க. ஸோ அந்த அதை நிப்பாட்டிங்களா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அது போயிட்டு தாங்க இருக்குது. ஸோ அது வந்து போயிட்டு தான் இருக்குது. அந்த வீடியோவும் மேக் பண்ணலாம் தான் நம்ம ஆல்ரெடி மேக் பண்ணி போட்டுட்ருந்தோம். ஃபார்ட்டியிலேருந்து ஃபார்ட்டி டே ஃபார்ட்டிலேருந்து நம்ம இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வீடியோவாக சேர்த்து சேர்த்து போட்டுட்டு இருந்தோம் எல்லா நாட்களையும். ஆனால் அதையும் வந்து இப்போதைக்கு இப்போதைக்கு வந்து அது தேவை வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டியிருக்கோம். ஸோ இந்த நம்ம டெய்லி கொடுக்கக்கூடிய இந்த கொஷின்ஸ் வந்து குரூப் ஃபோர் எக்ஸாம் வரைக்கும் தானா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இல்லைங்க. ஸோ குரூப்பில் இருக்கிறவங்க யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க, குரூப் நம்ம வந்து தனியாக வச்சிருக்கோம், அதுக்கான லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ அதில் டெய்லி அந்த பிடிஎஃபும் அதோட ஆன்சரும் போட்டுட்ருப்போம். அப்புறம் டிஸ்கஷனுக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நாள் ஓப்பன் பண்ணுவோம். ஸோ இப்போ எக்ஸாம் கிட்ட வந்தனால அந்த டிஸ்கஷன் வந்து ஓப்பன் பண்ணாமல் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து நிறைய பேர் வந்து படிச்சுட்டு இருப்பீங்க, நோட்டிஃபிகேஷன் ஏதாவது வந்துகிட்டே இருக்கும், அது டிஸ்டர்பன்ஸாக இருக்குங்கிறனால ஓப்பன் பண்ணல. ஸோ அது ஒன்று.
அந்த குரூப்பில் இருக்கிறவங்க பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இது வந்து நீங்கள் குரூப் ஃபோர் வரைக்கும் தான் இல்லைங்க. ஸோ குரூப் இது வந்து தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து டெய்லி போடக்கூடிய அந்த கொஷின்ஸ் வந்து போட்டுகிட்டே தான் இருப்போம். கிட்டத்தட்ட எப்போவுமே வந்து அந்த கொஷின்ஸ் வந்து போட்டுகிட்டே தான் இருப்போம். கிட்டத்தட்ட அடுத்து நீங்கள் எப்போ வரைக்கும் நீங்கள் கிளியராக பண்ணுற வரைக்கும் இந்த குரூப்பில் இருக்கலாம். டெய்லி அந்த கொஷின்ஸ் வந்து வந்துகிட்டே தான் இருக்கும். ஆன்சர்ஸ் இதுக்கானது வந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த ப்ராசஸ் வந்து போயிட்டே தான் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ஃபீல் பண்ண வேணாம். இது வந்து டெய்லி எப்போவுமே வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு ஒரு ஆட் ஆன் தான் எப்போவுமே. நீங்கள் இந்த குரூப் ஃபோர் இல்லை அடுத்த குரூப் டூ வரக்கூடிய குரூப் ஒன், ஸோ நீங்கள் எதுக்குனாலும் அடுத்த வருஷம் குரூப் ஃபோர் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே கண்டென்ட் தானாங்க. ஸோ அதை நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனால் ஸ்டாப் பண்ண போகிறதில்ல, அந்த குரூப் அப்படியே விட போகிறதில்ல. இது வந்து போயிட்டே தான் இருக்கும். ஸோ அது அதனால் போய்கிட்டே தான் இருக்குது. ஸோ நம்ம என்ன தான் ஒர்க் இருந்தாலும் நம்ம வந்து பிளான் பண்ண மாதிரி ஸோ அந்த டெய்லி பிடிஎஃப்ஸ் வந்து கொடுத்துட்டு தான் இருக்கும். ஸோ என்ன ஸ்டாப் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அந்த ஃபார்ட்டி டேஸ் அதை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தோம். ப்ளஸ் சேனலில் வீடியோஸ் அடிக்கடி ஒரு அஞ்சு நாள் கிட்ட வீடியோ வந்து போடாமல் இருக்கும். ஸோ அந்த வீடியோ போடுறதுக்கு டைம் இல்லாத ஒரு காரணத்தினால வீடியோ போடாமல் இருக்கும். ஸோ ஆனால் வீடியோஸ் வந்து இனிமேல் ரெகுலராக வந்து வந்துடும். ஸோ இன்றைக்கே ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவேன். ஸோ ரெடியாக ரெகுலராக இனிமேல் வந்து வீடியோஸ் வந்து வந்துடுங்க. ஸோ என்ன அப்படின்னா சின்ன சின்ன கான்செப்ட் பகுதி ஏழ இருக்கக்கூடிய சின்ன சின்ன கான்செப்ட்லாம் நம்ம கவர் பண்ணாமல் விட்டுருப்போம். ஸோ அந்த கான்செப்ட் எல்லாத்தையும் கவர் பண்ணி தான் இப்போ கொஞ்சம் நாட்களுக்கு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ண அப்படி பிளான் பண்ணியிருக்கோங்க. ஸோ அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரிவிஷனுக்காக நம்ம வந்து இதை சின்ன சின்ன ஏரியா கவர் பண்ணாத ஏரியா, நிறைய பேர் வந்து பார்க்காத ஏரியா, ஆனால் கொஷின் அந்த மாதிரி கேட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஏரியாலாம் போட்டிருக்கோம். அதெல்லாம் இனிமேல் போடுறதுக்கு பிளான் போட்டிருக்கோம். ஸோ ஓகே, இன்றைக்கி அதோட ஒரு வீடியோ வந்து வந்துடும். இந்த வீடியோ வந்திருக்கு அப்படின்னா இதுக்கு அடுத்து இந்த வீடியோ வந்து வந்து ஒரு ஒன் ஹவர் கழிச்சு அந்த வீடியோ வந்துருங்க. ஸோ அந்த மாதிரி டெய்லி இனிமேல் வந்து வீடியோஸ் எல்லாமே வந்துடும். ஆனால் நம்ம அந்த ஃபார்ட்டி டேஸ் பிளான் நம்ம வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கோம் ஸோ அப்படிங்கிறத ஒரு ஃபுல் விலாகாக போடுறது, இந்த வீடியோ அது வந்து வராது. ஸோ ஏன் அப்படின்னா அது வந்து இப்போதைக்கு நமக்கு டைம் கம்மியாக இருக்கிறனால நான் அதை ஸ்டாப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியிருக்கேன். ஸோ ஓகேங்க, இதை தாங்க இந்த வீடியோட இன்ஃபார்ம் பண்ணணும்னு வந்தேன். மித்தபடி ப்ரிப்பரேஷன் போயிட்டு தாங்க இருக்குது. ஸோ குவிட் பண்ணிடலாமா அப்படிங்கிற ஐடியாவில் தான் இருந்தேன். ஸோ ஆனால் அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்தேன். ஸோ இவ்வளோ நாள் கொஞ்சம் ஒரு எஃபர்ட் போட்டிருக்கோம், அது வேஸ்ட் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறக்காக புஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே பண்ணலாம் அப்படின்ட்டு நம்மளோட நிறைய பேர் கஷ்டப்படுறவங்க வெளியே வந்து எஃபர்ட் போட்டு பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்கள யோசித்து நம்ம வந்து போய்க்கிட்டே இருக்கணுங்க. நான் சொல்கிறது தாங்க, நம்ம இந்த பிளான் ஆரம்பிக்க முன்னாடியே சொல்லியிருந்தேன். ஸோ முடியலை, ஓடணும், ஓடலை அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் நடக்கணும், நடக்கலை அப்படின்னா தவழ்ந்தாவது போயிடணும், ஆனால் முன்னாடி போய்க்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ அதே மாதிரி தான் நம்ம வந்து பண்ணலாம் அப்படின்ட்டு ஐடியாவில் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் அந்த வீடியோஸ் அப்படிங்கிறது மட்டும் இனிமேல் இந்த ஃபார்ட்டி டேஸ் பிளான் இதெல்லாம் வந்து வராதுங்க. ஸோ இது மட்டும் நான் உங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு தான் வந்தேன். ஸோ இந்த பத்து நாட்கள் வந்து நம்ம பிளான் படி தாங்க நம்ம வந்து தமிழில் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணணும், மேக்ஸில் கொஞ்சம் பண்ணணும். ஸோ இதை மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டே இருந்தோம் அப்படின்னா நான் ஸ்கோரிங் ஏரியா அது ரெண்டுமே நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ ஜிஎஸ் அப்படிங்கிறது ஸ்பெசிஃபிக்காக நான் வந்து சொல்லியிருப்பேன். நிறைய பேர் வந்து பர்சனல் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் டெலகிராமில் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் வந்து குரூப்பில் இருந்து பர்சனலாக வந்து கேட்டிருப்பீங்க. நிறைய பேருக்கு நான் டாபிக்ஸு, பேஜ் நம்பர், லெசன்ஸ் கூட வந்து நான் போட்டு விட்ருப்பேன். ஸோ யாருக்கு என்ன தேவைப்பட்டாலும் நீங்கள் வந்து எப்போனாலும் வந்து கேட்கலாங்க. ஸோ டைம் கம்மியாக தான் இருக்குது, தேவைப்பட்டால் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. எப்போனாலும் நம்ம குரூப்பில் அவைலபிளாக இருப்பேன். ஸோ எப்போனாலும் நீங்கள் வந்து எந்த டவுட்னாலும் கேட்கலாம். ஸோ அப்படியே மெசேஜை பார்க்கலனாலும் ஒரு ஒன் ஹவருக்குள்ளே மேக்ஸிமம் அன்னைக்குள்ளே எல்லா மெசேஜும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருப்பேன். ஸோ அதனால் நீங்கள் எப்போனாலும் எந்த டவுட்னாலும் கேட்கலாம்.
ஸோ என்ன பிரச்சனாலும் நீங்கள் வந்து சொல்லலாம். எக்ஸாம் ரிலேட்டடாக எனக்கு வந்து பயமாக இருக்கு ப்ரோ, இப்படி இருக்கு ப்ரோ, அப்படி எதுனாலும் நீங்கள் வந்து சொல்லுங்கள். ஏதாச்சும் ஒரு புக்ஸு இல்லை ஏதாச்சும் ஒரு ஏதாச்சும் ஒரு மெட்டீரியல் இல்லை சோர்ஸ் ஏதாவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா என்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நான் அனுப்புகிறேன். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா எங்கே இருக்கோ நான் வந்து தேடி உங்களுக்கு நான் அனுப்பி விட்டுறேன். ஸோ ஓகேங்க, எல்லோரும் படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வருஷம் வந்து ஒரு போஸ்டிங் வந்து வாங்கணுங்க. ஸோ அதனால் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். மேக்ஸும் வந்து பார்த்துக்குங்க. ஸோ மேக்ஸு தமிழ் ரெண்டையுமே வந்து பார்த்துக்குங்க. ஜிஎஸ் கூட நீங்கள் விட்டாலும் பரவாயில்ல, மேக்ஸிமம் பார்த்துக்குங்க. மெயினாக புதுசாக இனிமேல் படிக்காதீங்க. ஸோ படித்ததை மட்டும் தான் என்றைக்கோ நீங்கள் விட்டுருக்கணும். ஸோ இன்னும் நீங்கள் புதுசு புதுசாக படிச்சுட்டு இருக்கீங்க, ஒரு பயம் இருக்குங்க, புதுசாக இது வந்துடும் அது வந்துடும், ஸோ நம்ம இதை விட்டுருக்கோம் அதை விட்டுருக்கோம், அப்படியே வந்து புதுசு புதுசாக படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ அப்படி படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா நிறுத்திடுங்க, போதும். நம்ம படித்ததுல தான் வரும் அப்படின்னு நம்பிடுங்க. ஸோ அதுபடி தான் நடக்கவும் போகுது, அதான் உண்மை. ஸோ நம்ம புதுசு புதுசாக படிக்க படிக்க எல்லாமே வந்து மைண்டில் நிற்காம தான் போகும், அதான் உண்மை. ஸோ அதனால் இதை யாரும் உங்கள்கிட்ட சொல்ல மாட்டாங்க. ஸோ ஆனால் நிப்பாட்டிடுங்க, அதான் நல்லது. ஸோ ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பார்க்கலாம். எல்லாருமே நல்லா படிங்க, பார்க்கலாங்க.